இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Cinema பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே போய் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த கமெண்ட்டில் யாரையும் அசிங்கமாக திட்டாதீங்க. ஓகே, எனக்கு ஃபஸ்ட்டு அதர்வா தான் இந்த ஐடியா கொடுத்தாரு. எங்கள் தாத்தா தான் என்னோட பெரிய இன்ஸ்பிரேஷன். சரி, நீங்கள் டிக்டாக் பேன் பண்ணிடுவீங்க, நாளைக்கு டொக் டொக்னு ஒன்று வருது, அப்புறம் டுப் டுப்னு ஒன்று வரும். ஸோ பேன் பண்ணக்கூடாது. rj balaji ஈசிஆர்ல ஒரு பெண்ணோட கார்ல இருக்கும்போது போலீஸ் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் முன்னாடி ஈசிஆர்ல இது மாதிரி நடந்திருந்தா நான் என்னை பத்தி கேள்விப்பட்ட கிசு கிசு. இந்த படம் வந்து ஒரு அஜித் சார் படம், Vijay சார் படம் கிடையாது. அப்பல நம்ம சும்மா ஏதோ வாயில வந்து அடிச்சு விட்டுருப்பேன். இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டால் ஃபேமஸ் ஆயிடலாம்னு நினைக்கிறாங்கல்ல. ஸோ இந்த ஃபேமஸ் ஆகிறது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா? நிறைய கற்றுக்கிட்ட ஒரு மனிதர் அப்படின்னா மணிரத்னம் சார். கம்ப்ளீட்டாக அவர் தான் துணி துவைப்பார், பாத்திரம் தேய்ப்பார், பெருக்குவார், சமையல்பார், எல்லாமே அதை அவர் தான் பண்ணுவார். அழகாக இருக்கு. அரவிந்த் சாமி தான் லவ் பண்ணோம் அப்படின்னா நிஜ வாழ்க்கையில் யாருமே லவ் பண்ண முடியாதுல்ல.
Kalakkal cinema viewers எல்லாருக்கும் பெரிய வணக்கம். வந்து ஒரு நீங்கள் ஸ்பெஷலான ஒரு இன்டர்வியூ ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரேடியோ உலகத்தை ஆட்டி படைச்ச ஒரு ஆர்ஜே தாண்டி வந்து நிறைய விஜே, அதுக்கப்புறம் வந்து நிறைய ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ படங்கள்லாம் வந்து மாசாக வந்து ஹீரோ கூட வந்து ஃப்ரெண்ட் ரோல், அப்புறம் காமெடி ரோல் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து ஃபஸ்ட் டைமாக lkg அப்படின்ற ஒரு படத்தில் வந்து ஹீரோவாக அறிமுகமாயிருக்க நம்ம rj balaji நம்ம கூட இருக்காரு. வெல்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹாய்ப்பா, thank you so much. நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
சூப்பராக இருக்கேன். சரி அண்ணா, இப்போ lkg படம் வந்து உங்களுக்கு அமைஞ்சுதா இல்லை நீங்கள் அமைச்சிக்கிட்டீங்களா?
நான் அமைச்சிக்கிட்டேன். ஏன்னா இது வந்து எல்லாருமே அவங்க லைஃப்பில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவங்களுக்கு பண்ணணும்.
ம்
எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்னா டக்குனு காசுன்னுவாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபோ இல்லை குழந்தைங்கக்கிட்டேயோ வந்து டைம் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஆமாம்,
கெரியரை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு வேலையை நம்ம நல்லா பண்ணுறது தான் அந்த வேலைக்கு நம்ம அடுத்தடுத்து நம்ம பண்ண போகிறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட். அது மாதிரி நான் ரேடியோ வேலை நல்லா பண்ணேன். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக மற்ற வேலையெல்லாம் கிடச்சிது, மற்ற விஷயம்லாம் நடந்தது. ஸோ சினிமாவில் வந்து எனக்கு நான் பண்ணிக்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்து lkg. That is ஒரு இருபது படம் இருபத்தஞ்சி படம் கிட்ட நடிச்சிட்டோம். ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆச்சு. ஆனால் எங்கேயோ வந்து இந்த ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வாங்கல, அந்த ஒரு விஷயம் இல்லாமல் இருந்தது. ஸோ அந்த ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கணும், அது வந்து கரெக்டாக, அதாவது எனக்கு எனக்கு இதெல்லாம் வரும் அப்படின்னு எனக்கு காமிக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக தான் நான் lkg எழுதினேன்.
சூப்பர். இப்போ ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் ஒன்று.
ஆரம்பத்துலேயே அப்பா சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த படத்தில் கேமரா பார்த்தீங்கன்னா, எடிட்டிங் பார்த்தீங்கன்னான்ற மாதிரி இல்லாமல் yes let's go, let's play this.
சூப்பர். okay, R J பாலாஜியோட favourite ஐடென்டிட்டினா எதை சொல்லுவீங்க?
R J அப்படின்றது தான் என்னோட ஐடென்டிட்டி. ஸோ எனக்கு வெறும் பாலாஜின்னு பேர் இருந்தபோது என் கூட எப்போவுமே ஒரு பத்து பாலாஜி கூடவே சேர்ந்துருப்பாங்க. ஒரு ஐடென்டிட்டியே இல்லாத ஒன்று நல்லா படிக்கணும், இல்லை நல்லா ஒரு மாதிரி கெத்தாக இருக்கணும் ஸ்கூல்லலாம். அது இல்லாமல் நடுவில் உட்கார்ற பசங்களை யாருக்கும் பெருசாக தெரியாது, பிடிக்காது. அப்படி தான் இருந்தேன் காலேஜ்லேயும் அதான். அதுக்கப்புறம் வந்து மொத்தமாக all along my life I am normal ordinary citizen human being. திடீர்னு ஒரு ஐடென்டிட்டி கிடச்சது வந்து இந்த ரேடியோனால தான். இப்போ எனக்கு பாலாஜின்னா யாருக்கும் தெரியும், ஆர்ஜே பாலாஜினா தெரியுன்றதுனால என்னோட பெரிய ஐடென்டிட்டி வந்து ஆர்ஜே.
செகண்ட் வந்து ten years of R J Balaji challenge அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
Ten years of R J Balaji வந்து நான் இது வந்து எங்கே சொன்னேன்னு தெரில, டென் இயர்ஸ் இல்லை, ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வச்சுக்கோங்க.
ஓகே,
அந்த டைமில் வந்து என் வீட்டில் என்ன நல்லெண்ணெய் பாக்கெட் வாங்குறதுக்கு கடைக்கு அமிச்சாங்க. நூறுரூவா கொடுத்து அமிச்சாங்க. தொலைச்சிட்டேன் காசை. திரும்பி வீட்டுக்கு போகிறேன், செம்ம திட்டு, நம்பவே இல்லை, ஏமாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா அடித்து அப்படியே மேலே இப்படி அர்னால்டு மாதிரி தூக்குறாரு. அப்படியே க கண்ணெலாம் தண்ணி வந்து அழுது, போ இந்தா போய் வாங்கின்னு வான்னு சொல்லிட்டு இன்னொரு நூறுரூவா கொடுத்து அமிச்சாங்க. அந்த காசையும் தொலைச்சிட்டேன். நிஜமாலே அன்றைக்கி ரொம்ப பேட் டே, கேவலமான டே அப்படின்னு நினைக்கிறேன்.
நம்ப மாட்டாங்க,
அப்படியே தொலைச்சிட்டேன். நடு ரோட்டில் அந்த தெருவுலேயே நின்று, அந்த எங்கள் தெருமுனையில் அந்த கடை இருக்குது, அங்கே நின்று அழுதுட்டு இருக்கிறேன். ஒரு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கே போகல, பதினொன்றரை மணி எங்கள் வெளில போனேன். அஞ்சு மணி வரைக்கும் வீட்டுக்கே போகல. எங்கள் அம்மா தேடிட்டு வந்துட்டாங்க. முனையில் வந்து பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு இழுத்துட்டு போய் செம்ம அடி. நம்பவே இல்லை. அவங்க என்ன நினச்சிட்டாங்க, இரநூறுபா எடுத்துன்னு எங்கேயோ போயிட்டேன். ஆனால் உண்மையிலேயே தொலைச்சிட்டேன். ஸோ ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி சொந்த வீட்லேயே வந்து ஒரு இரநூறுபாக்காக நம்பாத ஒரு பையன், சாதாரணமாக இது வந்து ரொம்ப கண்ணீர் மல்க இருக்கிற கதை கிடையாது, ஆனால் எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான்.
காமனாக நடக்கிற விஷயம்.
ஆனால் இன்றைக்கி இவ்வளோ யங்ஸ்டர்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக, இன்ஃபேக்ட் வேர்ல்டு வைடில் இருக்கிற இந்த இன்டர்நெட் மூலிமா என்ன ஃபாலோ பண்ணிருக்கிற எல்லாருமே இவ்வளோ நம்புறாங்கன்ற இடத்துக்கு வந்திருக்கேன்னா அது ஏதோ ஒரு கடவுளோட பிளெஸ்ஸிங் அப்படி தான் நினைக்கணும். இதான் ஃபிஃப்டீன் இயர்ஸ் சேலஞ்ச்.
சூப்பர். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பேன் this first அப்படின்னு சொல்லி டிக்டாக்கா இல்லை வந்து பப்ஜியா, ரெண்டுத்துல எதாவது பேன் பண்ண சொன்ன எதாவது சொல்லுவீங்க?
எனக்கு எதுவுமே பேன் பண்ண பிடிக்காது, எதுக்குமே பேன் இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். இப்போ நம்ம தாலிபான்றோம், சைனாவில் வந்து இப்போ வா ஃபேஸ்புக் கிடையாதுன்றோம், நிறையா கண்ட்ரியில் நிறைய கண்ட்ரீஸில் வந்து பெண்களுக்கு நிறைய உரிமைகள் பேன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாமே இங்கேருந்து பார்க்கும்போது பார்பேரிக்காக இருக்கும். பழைய என்னடா இப்படி இருக்காங்களே இன்னுமே, அதையே நம்ம ஊரில் ஏன் பண்ணணும்?
ம்
ஸோ எதுக்குமே பேன் ஒரு சொல்யூஷனாக இருக்காது. சரி, நீங்கள் டிக்டாக் பேன் பண்ணிடுவீங்க, நாளைக்கு டொக் டொக்னு ஒன்று வருது, அப்புறம் டுப் டுப்னு ஒன்று வரும். எல்லாம் இது இதை இதை பேன் பண்ணால் பேரை மாற்றி நான் வேறு ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கோ இல்லை வேறு ஒருத்தங்க ஆரம்பிக்கிறதுக்கோ என்ன இருக்கும்? ஸோ பேன் பண்ணக்கூடாது. வேற இன்னைக்கு வந்து என்ன அதில் ஆபாசம் இருக்குது, அதனால் பேன் பண்ணுறோம் அப்படின்னா எங்கேயோ நார்மல் மக்களே இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டால் ஃபேமஸ் ஆயிடலாம்னு நினைக்கிறாங்கல்ல. ஸோ இந்த ஃபேமஸ் ஆகிறது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா, அவ்வளோ முக்கியமான விஷயமான்னு சொல்லிட்டு ப்ராபப்ளி ஸ்கூல்லேயும் காலேஜஸ்லேயும் எஜுகேட் பண்ண ஆரம்பிக்கணும் பசங்களுக்கான வேல்யூஸ் எது எது ரொம்ப முக்கியம்னு. So ban is not the solution. And நீங்கள் சொன்ன ரெண்டுமே ஃபோனில் இல்லை, நான் யூஸ் பண்ண மாட்டேன்றதுனால அங்கே என்ன நடக்குது தெரியாது எனக்கு.
இல்லை, அதிகமாக ரொம்ப அடிக்ட் ஆகுது வந்து ரெண்டு விஷயம் ரொம்ப ரொம்ப அடிக்ட் ஆகிருக்காங்க யங்ஸ்.
அதுதான் இப்போ கேண்டி கிரஷுக்கு கூட தான் கொஞ்ச நாள் அடிக்ட் ஆனாங்க. இப்போ எங்கே இருக்குது கேண்டி கிரஷ்?
ஸோ
டப் ஸ்மாஷ் கூட தான் எல்லாம் பண்ணாங்க. எனக்கு அதுதான் பேர் மாறி டிக்டாக் மாறிட்டே தான் புதுசு புதுசாக ஏதாவது வந்துட்டே இருக்குங்க. வந்தால் ஸ்னாப் சாட் ஸ்னாப் சாட் ஸ்னாப் ஃபில்டர்னாங்க. உங்கள் ஃபோனில் ஸ்னாப் சாட் இருக்கா?
இல்லை,
என் ஃபோன்லேயும் இல்லை. ஸ்னாப் சாட் இல்லை. என்னது உங்ககிட்ட ஸ்னாப் சாட் இல்லையான்னு என்கிட்ட அவ்வளோ பசங்க கேட்டிருக்காங்க. இன்றைக்கி ஸ்னாப் சாட்டை பற்றி எவனுமே பேசுறது இல்லை. ஸோ எல்லாமே ஒரு மூணு மாதம் இருக்கும், ஆறு மாதம் இருக்கும், போயிடும் அதுவே.
Super super. ரீசெண்டாக உங்களை பற்றி கேள்விப்பட்ட ரூமர் ஏதாவது?
rj balaji ஈசிஆரில் ஒரு பெண்ணோட காரில் இருக்கும்போது போலீஸ் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இடத்துல சொன்னாங்க. இது எப்போ அப்படின்னா, நான் அமெரிக்காலேருந்து ice house to White House show பண்ணும்போது அதில் வந்து அரசியல்வாதிகளை கிண்டல் பண்ணி ஒரு பாட்டு பாடின வீடியோ வந்து அன்றைக்கி ரிலீஸ் பண்ணோம். ரிலீஸ் பண்ண அன்றைக்கி நைட்டே வந்து இந்த நியூஸ் வந்தது. எனக்கு சிரிப்பு என்னென்னா, அப்போ என் ஒய்ஃபும் என் கூட தான் இருந்தாங்க. நான் என் ஃபேமிலியோடு அங்கே இருக்கேன், மூணு வாரமாக அமெரிக்காவில் இருக்கேன். ஸோ ரெண்டு நாள் முன்னாடி ஈசிஆரில் இது மாதிரி நடந்ததுதான் நான் என்னை பற்றி கேள்விப்பட்ட கிசு கிசு.
Okay super. Life goal அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
எனக்கு எப்போவுமே இருந்ததில்லை. எப்போவுமே எனக்கு பெரிய அட்வான்டேஜாக அதுதான். இப்போ பன்னெண்டாவது படிக்கிற பத்தாவது படிக்கிற பையன்கிட்ட போயிட்டு உனக்கு என்ன ஆகணும் அப்படி கேட்டால் எனக்கு வந்து டாக்டர் ஆகணும் இல்லை இன்ஜினியர் ஆகணும், அதுக்கேற்ற மாதிரி குரூப் எடுப்பான்.
ம்
ஸோ அதே மாதிரி ஆவான். அதுக்கப்புறம் என்ன ஆகணும் அப்படின்னா எனக்கு இந்த பதவிக்கு போகணும், ப்ராஜெக்ட் மேனேஜர் ஆகணும், அமெரிக்கா போகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸடு க்ளோ கோல் இருந்ததுன்னா அவ்வளோதான் பண்ண முடியும். எனக்கு ஃபி கோல் கிடையாதுன்றதுனால என்னால் என்ன வேணாலும் பண்ண முடியும். ஸோ எனக்கு ஃபிக்ஸட் கோல் கிடையாது.
Okay super. So அதுக்கப்புறம் வந்து
அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு மெசேஜ் அனுப்பிச்சிட்டாங்களா?
இல்லை இல்லை பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இது வரைக்கும் நீங்கள் இந்த கடந்த இந்த படத்துலலாம் ரொம்ப பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சுன்னா எந்த படம் சொல்லுவீங்க?
நான் கற்றுக்கிட்டேன், நிறையா கற்றுக்கிட்டேன் ஒரு படத்தில் அப்படின்னா நானும் ரவுடி தான். நான் நிறையா கற்றுக்கிட்ட ஒரு மனிதர் அப்படின்னா மணிரத்னம் சார். நான் தூரக்கேந்தே பயங்கரமாக கற்றுக்கிட்டேன் ஒருத்தரை பார்த்து, இல்லை ஒருத்தர்னா அது வந்து சங்கர் சார். சங்கர் சாருக்கு வந்து நான் இந்த படத்துலையுமே ஃபஸ்ட்டு ஸ்லைட்லேயே வந்து இன்ஸ்பயர்ட் ஃப்ரம்னு சொல்லி நான் எந்த படம்லாம் பார்த்து இந்த படம் எந்த புக்கெல்லாம் படித்து இந்த படம் எழுதினோன்னா அதெல்லாம் போட்டு டைரக்டர் சங்கர்ஸ் ஃபில்மோகிராஃபின்னு போட்டிருப்போம். என்னென்னா அவரோட முதல் படத்துலேருந்து அவர் இப்போ எடுத்த கடைசி படம் வரைக்கும் ஏதோ ஒரு விஷயம் என்னை இன்ஸ்பயர் பண்ணிட்டே இருக்கும். ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனா சரஸ்வதி வைக்கிறதுக்கு பேர் சட்டமா அப்படின்றதுல ஆரம்பித்து அது இந்தியன் ஆகட்டும் முதல்வன் ஆகட்டும் எல்லாமே என்னை வந்து உள்ள ரொம்ப பயங்கரமாக, நான் ஒரு வெகுஜன ரசிகனாக ஒரு சின்ன பையனாக என் மனசில் ரொம்ப ஆழமான இம்பேக்ட் ஏற்படுத்தினது சங்கர் சார். ஸோ இதுதான் சினிமாவில். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு மென்டராக என் கூடவே இருந்து ஒரு ஃப்ரெண்டாக எனக்கு என்னோட நல்லது எல்லாத்துலேயுமே சினிமாவில் நான் கற்றுக்கிட்டது எல்லாத்துக்குமே ஒரு காரணமாக இருக்கிறது A L Vijay, Vignesh Shivan, Sundar C sir. இவங்கெல்லாம் வந்து எப்போவுமே they wish good for me, எனக்கு கைட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ விக்னேஷ் சிவன் இந்த படத்தில் ஒரு பாட்டு டைரக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு, எழுதி டைரக்ட்டும் பண்ணி கொடுத்துருக்காரு. ஏஎல் Vijay வந்து எவ்ரி டே ஃபோன் பண்ணி நண்பா என்ன நடந்தது ஷூட்டிங் ஓகேவா எல்லாம் கேட்பார். ஸோ இவங்கெல்லாமே என்னோட வெல் விஷர்ஸ். ஸோ இதுதான் சினிமாவில் என்னோட முக்கியமான மனிதர்கள்.
மோஸ்ட் அதாவது அப்பார்ட் ஃப்ரம் ஃபிலிம் வேறு யாராவது இன்ஸ்பிரேஷன் இருக்காங்கன்னா யாரை சொல்லுவீங்க?
எங்கள் தாத்தா. அப்பார்ட் ஃப்ரம் ஃபிலிம்ஸில் எல்லாத்துக்குமே காரணம் நான் இன்றைக்கி இந்த பர்சனாலிட்டியாக இந்த பர்சனாக இருக்கேன், எனக்கு இந்த கேரக்டர் இருக்குது, என்ன நான் ஒரு ஹானஸ்டியாக ஒரு இன்டெகிரிட்டியோடு வாழணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் தாத்தா. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் சமைக்கிறதோ இல்லை பாத்திரம் தேய்ச்சி துணி துவைக்கிறதோ எல்லாமே வந்து எனக்கு பெருமையான விஷயம்லாம் கிடையாது. ஏன்னா எங்கள் தாத்தா இதை நான் ஐம்பது வருஷம் பண்ணி பார்த்துருக்கேன். அவர் வந்து ஐம்பது வருஷம் எங்கள் அம்மா கூட இருக்கும்போது கம்ப்ளீட்டாக அவர் தான் துணி துவைப்பார், பாத்திரம் தேய்ப்பார், பெருக்குவார், சமையல்பார், பா எல்லாமே அதை அவர் தான் பண்ணுவார். ஸோ எனக்கு வந்து டுவெல்த்து முடிச்சும் போது தான் தெரியும், ஸோ மற்ற வீட்டிலலாம் இது பெண்கள் பண்ணுறாங்க, ஸோ இந்த வேலைலாம் ஆம்பளை பண்ணுற வேலைன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே
ஸோ எங்கள் தாத்தாவோட ரெப்ளிகா தான் நான். ஸோ எங்கள் தாத்தா தான் என்னோட பெரிய இன்ஸ்பிரேஷன்.
சூப்பர். சார் இப்போ வந்து ஒரு டாஸ்க்கு ஒரு அஞ்சு, அதாவது இப்போ lkg movie நீங்கள் ஃபுல்லாக கேதர் பண்ணிக்கோங்க, ஒரு அஞ்சு போஸ்ட் கொடுக்கணும்.
ம்
நான் one two three four five சொல்லுவேன். அந்த படத்தில் கொடுத்த அஞ்சு போஸ்டர்ஸ் நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? Ready?
Ah
One two three four five. Super. சரி ஓகே சார்.
இதுதான் எனக்கு பண்ண தெரியும், இதுதான் நான் ஃபோட்டோ ஷூட்லேயும் பண்ணேன். எனக்கு ஃபோட்டோவில் நிற்க கூட தெரியாது.
ஓகே
ஆனால் ஓகே பண்ணிட்ட போல இருக்கு அஞ்சு. ஓகே அடுத்தது.
சூப்பராக பண்ணீங்க. சரி ஓகே சார்.
ஆ ஆ
இப்போ வந்து படத்துக்குள்ள வருவோம். ஸோ lkg படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த யங்ஸ்டர்ஸ் மத்தியில் என்ன மாதிரியான ஃபீலிங்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்ல படம் பார்த்தோன்ற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். ஜாலியாக ரெண்டு மணி நேரம் போச்சுன்ற ஃபீலிங் இருக்கும். இதெல்லாம் தாண்டி இப்போ இந்த ஃபீலிங் இருக்குமா தெரியாது. ஒரு மூணு மாதம் கழித்து எலெக்ஷன் வரும்போது அவங்க கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துப்பாங்க. வெறும் பட்டனை போய் அமுக்காமல் அந்த பட்டன் அமுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தாட் ப்ராசஸ் உள்ளே போகும் இந்த படம் பார்த்தவங்களுக்கு, அதுவும் யங்ஸ்டர்ஸ்க்கு குறிப்பாக அப்படின்றது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிற விஷயம். அதுக்கு தான் இந்த படத்தோட அதுதான் இந்த படத்தோட டேக் அவே அப்படின்னு நான் சொல்லுவேன். வெறும் காமெடி படம், ஸ்பூஃப் படம், அரசியல் படம் எடுக்கக்கூடாது, அதை தாண்டி இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கணுன்றது முதல் நாள் பேப்பரில் டாட் வச்சும் போதே முடிவு பண்ண விஷயம். அது நீ படம் பார்க்கும்போது எனக்கே ஆ கரெக்டாக கன்வே பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
நீங்கள் வந்து எடிட்டிங்லேருந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லுவீங்க, மோஸ்ட் இந்த படத்தை வந்து நானே ஒரு நாற்பத்தாறு தடவை மேலே பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஐம்பது ஐம்பது வாட்டிக்கு மேலே பார்த்துருப்பேன். ஆ
ஸோ பார்த்தம்போது இந்த எனக்கு ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபையான விஷயம் இந்த படத்தில் இருக்குது அப்படின்னா எது சொல்லுவீங்க நீங்கள் ஃபீல் பண்ணுற விஷயம்?
இந்த ப இந்த படத்தோட கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து they'll feel emotionally close to the film, very emotionally close to the film.
கிளைமேக்ஸ்.
So கரெக்டாக கரெக்டான ஒரு படம் எடுத்திருக்கோம் அப்படின்ற வேலிடேஷன் எனக்கு நானே கொடுத்துக்கிட்டது வந்து அந்த கிளைமேக்ஸ்னால தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச ப ஒரு பத்து நிமிஷம்னா அந்த இடம் சொல்லலாம்.
சூப்பர் சார். படத்தோட கதையின் திரைக்கதை எல்லாமே நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் போட்டிருக்கீங்க. ஸோ எவ்வளோ நாள் ஆச்சு இந்த படத்தோட கதையை எழுதி எழுதி முடிக்கிறதுக்கு?
சரி, நாங்கள் படத்தை வந்து இந்த மாதிரி படம் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஃபஸ்ட்டு அதர்வா தான் இந்த ஐடியா கொடுத்தாரு. படி நீங்களே ஒரு படம் எழுதுங்க படி, அவர் சும்மா ஜாலியாக ஒரு படம் பண்ணுங்கள், பொலிட்டிக்கல் ஃபிலிமாக பண்ணுங்கலாம் சொல்லும்போது அப்போ வந்து கன்னடத்தில் ஒரு படம் வந்திருந்தது, ஹம்பிள் பொலிட்டிஷியன் நாகராஜ். அந்த பையன் திடீர்னு ஃபோன் பண்ணி, எம் நான் உங்கள் ஃபேனு, நீ அந்த ப நீங்கள் அந்த படத்தை பார்த்து ரீமேக் பண்ணிங்கன்னா சந்தோஷப்படுவேன். நான் படத்தை பார்த்தா எனக்கு பெருசாக பிடிக்கல, ஆனால் அந்த பையன் செம்மையாக நடிச்சிருந்தான். நான் அவங்ககிட்டயும் சொல்லிட்டேன் இது பண்ண முடியாதான்னு. அந்த படம் வந்து ஒரு அரசியல் படத்தை இவ்வளோ தைரியமாக எடுத்திருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. இன்னொன்று, இந்த படம் சுமாராக இருக்குது, இதுவே இப்படி ஓடிச்சாங்க அப்படின்னா நம்ம நல்லாவே பண்ணலாமே அப்படி சொல்லி வந்தது. இது எல்லாமே ரெண்டு மூணு நாள் நடந்தது. அப்புறம் வாடா சினிமா எடுக்கலாம் வா படம் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு நினச்சது மூணாவது நாள் அப்படின்னா, நாங்கள் முதல்ல ஒரு ஐடியா இதான் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரஃபாக ஒன்று ஃப்ரேம் பண்ணி ஒரு போர்டில் எழுதினோம்.
ம்
இதுதான் இங்கே ஆரம்பித்து இங்கே போய் இங்கே போயிட்டு இது மாதிரி ஆகுதுன்னு. இப்போ நாங்கள் படம் ஃபுல்லாக எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த போர்டை பார்த்தா அதுலேருந்து நாங்கள் எதுவுமே மாறல. ஸோ எங்களுக்கு எழுதுறதுக்கு வந்து ரொம்ப நாள் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா நான் வந்து எப்படிப்பட்ட ஆள்னா, எழுதிட்டு ஒரு ரெண்டு நாள் நல்லா இருக்கலாம் சூப்பராக விட்டதுக்கப்புறம் திருப்பி போயிட்டு இல்லை இல்லை இது நல்லா இல்லை வேறு மாற்றிடலாம். ஸோ நான் ஒரு ஸ்கெடியூல் போகிறோம் அப்படின்னா அந்த ஸ்கெடியூல் வந்து ஒரு ஒன் வீக் வச்சுப்போம். ஒன் வீக் எடுத்ததெல்லாம் பார்த்துட்டு திருப்பி வந்து உட்காந்து ஒரு பதினஞ்சு நாள் எழுதினதுலேயே ரீரைட் பண்ணி மாற்றுவோம். ஏன்னா ஷூட்டிங் போனால் தான் காசு வேஸ்ட்.
ஆமாம் ஆமாம்.
ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி பேப்பரில் இருக்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்கிட்டோம் அப்படின்னா அங்கே நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, டேஸ் கம்மியாகும். இன்னொன்று வந்து படத்தில் வந்து நம்மளுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்கும். ஐயோ இப்போ இந்த பார்த்தோமா அப்படி போகணுமா. ஸோ எல்லா கேரக்டரும் சரி எல்லா டைலாக்கும் சரி ஆன் the ஸ்பாட்டில் இந்த நான் எல்லா படத்துலையும் ஆன் the ஸ்பாட்டில் நிறைய இம்ப்ரூவைஸ் பண்ணுவேன். இந்த படத்தில் ஆன் பேப்பர் தான் ninety nine percent.
Super super.
So எதுவுமே டீவியேட் ஆகலை. ஸோ ரைட்டிங் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டோம் நாங்கள். த்ரீ ஃபோர் மந்த்ஸுக்கு மேலே ஒரு டிராஃப்ட் எழுதினோம். அதுக்கப்புறம் கான்ஸ்டண்ட்டாக நாங்கள் ஒரு ஏழாவது டிராஃப்ட் தான் ஷூட்டிங்கே போனோம்.
Super. Sir, Priya Anand ma'am வந்து உங்க நடிச்சிருக்காங்க. ஸோ ஆக்சுவலி பொதுவாகவே இந்த பொலிட்டிக்கல் ஃபிலிமுக்கு வந்து பெரிய லெவல் இம்பார்ட்டன்ஸ் கிடைக்குமான்னு தெரியல. பட் அவங்களோட ஸ்கோப் இந்த படத்தில் எப்படி இருக்குது?
நான் இந்த படத்தில் ஹீரோயின் இருந்தால் அந்த ஹீரோயின் வந்து இம்பார்ட்டன்ஸ் இருந்தால் தான் இருக்கணும் அப்படின்றதுல தெளிவாக இருந்தேன். வெறும் மூணு பாட்டுக்கு வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து ரோடை கிராஸ் பண்ணி விட்டாங்க, நாய்க்குட்டியை குளிப்பாட்டி விட்டாங்கன்றது இல்லாமல் ரொம்ப சென்சிபிளான ஒரு கேரக்டராக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விமனாக எழுதணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி எப்போவுமே வந்து ஹீரோயினோட சென்சிபிளான ஹீரோயின் இருந்தாலும் அவர் சொல்கிறது தான் கேட்பாங்க. அந்த மாதிரி இல்லை நிஜ லைஃப்பில் அப்படியா இருக்கும். நம்ம அம்மா சொல்கிறத கேட்போம், ஒய்ஃப் சொல்கிறத கேட்போம், ஃப்ரெண்டு சொல்கிறத கேட்போம்.
ம்
ஆஃபீஸில் என்னோட பாஸ் பவித்ரான்னு இருக்காங்க, அவங்க தான் வந்து பிக் எஃப்எம்ல ஹெட்டு, அவங்க சொல்கிறத தான் நான் கேட்பேன். ஸோ எல்லா இடத்துலையுமே we listen to women, but in cinema we don't seem to listen because அந்த மாதிரி சொல்கிற பொண்ணை திமிரு பிடிச்ச பொண்ணாக காட்டுறது தான் பார்த்துருக்கோம் ரொம்ப வருஷமாக.
ம் பார்த்துரு.
ஸோ எனக்கு அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் வந்து ஹீரோயின்னா உடனே லவ் பண்ணுறதுக்கு ஒரு பொண்ணு அப்படின்ற மாதிரி இல்லாமல் அவங்களுக்குள்ளே ஒரு வேறு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கணும். அது லவ்வாகவும் இருக்கலாம், பட் ஆனால் கண்ணியமான ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதுறதா அவங்க வந்து she plays a very most important role இந்த ஃபிலிம்.
படத்தில் ரொமான்ஸ் ஏதாவது எதிர்பார்க்கலாம் இருக்குது?
ஆ இருக்கு, ஆ இருக்குது. என்ன நம்ம எல்லாருமே தானே, நீங்கள் வந்து அழகாக இருக்க அரவிந்த் சாமி தான் லவ் பண்ணோம் அப்படின்னா நிஜ வாழ்க்கையில் யாருமே லவ் பண்ண முடியாதுல்ல.
ஸோ அதானே
நம்ம எல்லாருமே இல்லை rj balaji இல்லை, நீங்கள் பண்ணலாம்.
rj balaji லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக.
உங்கள் லைஃப்பில் நீங்கள் தான் அரவிந்த் சாமி, என் லைஃப்பில் நான் தான் அரவிந்த் சாமி. ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஹீரோ தான். ஸோ அதனால் ஒரு லவ் பண்ணுறது இருக்குது, ஆனால் அதுதான் படம் கிடையாது.
இந்த டேரக்டர் ஃபஸ்ட் டைம் வந்து ஆல்ரெடி பிரபுதேவா மாஸ்டரோட அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காரு. ஸோ அவரு அவருக்கும் உங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப், எப்படி இந்த படம் அவங்களோட கனெக்ட் ஆச்சு?
எங்கள் ரெண்டு பேருக்கு என்ன ரிலேஷன்ஷிப்னா, சி எனக்கு அவர் தெரியாது, இந்த படம் மூலியமாக தான் தெரிய வந்தது.
ஓகே.
ஒரு ஒரு மாதம் நாங்கள் பாம்பேயில் ஒர்க் பண்ணும்போது எங்கள் கூட வந்து ஒர்க் பண்ணுங்கள் சார், நம்ம ரெண்டு பேருக்குமே உங்களுக்கு என்ன பிடிச்சி எனக்கு உங்களை பிடிச்சி டீமுக்கு உங்களை செட் ஆகிடுச்சுன்னா நம்ம பண்ணலாம் அப்படின்னும் போது இது எல்லாமே பாசிட்டிவாக நடந்தது. எங்கள் டீமுக்கு அவரை ரொம்ப பிடிச்சது, எனக்கும் அவருக்கு நல்ல சிங்க் ஆச்சு. ஸோ அப்படி தான் வேலை செய்ய ஆரம்பித்தோம். ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு மனுஷன் இந்த படத்துக்குள்ளே வந்தது எங்களுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருந்தது. எழுதுறது எல்லாமே, ப்ரொமோஷன் எல்லாமே நான் பார்த்துக்கிட்டேன். இன்னொரு சைடில் அவர் கம்ப்ளீட்டாக ப்ராடக்ட் எப்படி எலிவேட் பண்ணலாம், ஷூட்டிங் டேஸை எப்படி கம்மி பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே கண்டென்ட் உள்ள எப்படி காசை போடலாம், இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வைஸாக இருக்கணும், சீனுக்கும் சீனுக்கும் மூடு எப்படி சேஞ்ச் ஆகுதா, என்ன பண்ணுது அப்படின்ற எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிட்டார். மேன் மேனேஜ்மெண்ட் எல்லாமே. குறிப்பாக நான் வந்து என் டீம் சொல்லணும். ஆண்ட்ரூஸ் அப்படின்னு ஒரு ஒரு கோ டைரக்டர், நான் ஒரு யங் மங் சிங் ஷூட்டிங்கில் பார்த்தேன். பார்த்துட்டு ஆண்ட்ரூஸ் நான் இந்த மாதிரி படம் பண்ணுறேன் வாங்க நம்ம கூட உட்காந்து பண்ணேன். ஸோ அவர் வந்து ஒரு ஆயிரம் பேரை கூட ஒரு ஆளாக மேனேஜ் பண்ணுறவர். ஸோ நான் rj balaji and friends writer போட்டேன்னா இவங்க எல்லாம் சின்ன பசங்க, விக்கி அப்படின்ற ஒருத்தர், கோபி கிருஷ்ணன், முத்து அப்படின்னு, சிற்றரசு, சிவா, சுரேந்தர்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் இன்டு ஃபிலிம்.
ம்
இவங்க எல்லாரையும் கைட் பண்ணுற ஒரு கோ டைரக்டராக சரவணன் ஒருத்தர் வந்தார். So director along with his entire team we made a good film. And டேரக்டரை பற்றி சொல்லணும் எக்ஸ்ட்ராவாக அப்படின்னா ரவிவர்மன் சாரோட one of the best friend, camera இந்தியாவிலேயே நம்பர் ஒன் கேமராவோட பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்.
ஓ
எப்படின்னா வேலை செஞ்சு தான் ஃப்ரெண்டானாங்க. ஸோ அவர் என்கிட்ட ஃபோனில் சொன்னார், ஒன்ஸ் பிரபு வந்து வாழ்க்கையில், அதாவது டைரக்டர் பிரபு வந்தார்னா அவர் யாருமே அனுப்ப மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இப்போ நீங்களும் அவரும் ஆயிருக்கீங்கன்னு. நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன். He has become my brother all. Like எங்களுக்குள்ளே நிறையா குட்டி குட்டியாக வந்து சண்டை வந்தாலும் ஒரு வீட்டில் அண்ணன் தம்பிக்கிற சண்டை மாதிரி தான் இருக்கும். நைட்டே வந்து ரெண்டு பேரும் சால்வ் ஆகிடும். ஸோ எனக்கு வந்து என்னென்னா மோர் தென் இந்த ஃபிலிம் முடிஞ்சிருச்சு அவர் தான் அவ்வளோ இல்லாமல் என் லைஃப்பில் ஒரு மனுஷன் ஆட் ஆயிருக்காரு அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான்.
சூப்பர்.
ஃபஸ்ட் லுக் போஸ்டர்லேருந்து, அதாவது பொங்கலுக்குலேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இலவச வேட்டி சேலையோட வந்து பொங்கலுக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து பயங்கரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒவ்வொரு போஸ்டருக்குமே வந்து ஒரு ஒரு க்யூரியாசிட்டி கொடுத்துட்டே இருக்கீங்க. ஸோ அது எதுக்காக அந்த க்யூரியாசிட்டி?
இல்லை, அது எதுக்காகன்னு வந்து கேட்கவே முடியாது.
ப்ரொமோஷன் மட்டுக்காக?
இல்லை அப்படி இல்லை, நீங்கள் இப்போ படம் இப்போ க்யூரியாசிட்டி இல்லைன்னா இந்த படத்தை யார் பார்க்க போகிறா? இந்த படம் வந்து ஒரு அஜித் சார் படம், Vijay சார் படம் கிடையாது. அதே மாதிரி வந்து கோடிக்கணக்கில் வந்து நீங்கள் செலவு பண்ணி மொக்கையாக ஒரு போஸ்டர் விட்டாலும் அந்த போஸ்டர் யாரும் திரும்பி பார்க்குறது. ஸோ ஒவ்வொரு போஸ்டர், நான் ஒரு போஸ்டர் கபிலன்னு ஒரு பையன் தான் வந்து செம ஃபே தமிழில் செம பிஸியாக அவனை பிடிக்கவே முடியாது.
ம்
பதினஞ்சு படம் ஒரே டைமில் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அந்த மாதிரி ஒரு போஸ்டர் டிசைனர் அவன்.
ஓகே,
ஸோ அந்த பையன் வந்து எனக்கு தம்பி மாதிரி ஒரு எட்டு வருஷமாக எட்ஜ் டிசைன் ஹவுஸ்னு யங் டீம் ஒன்று, இந்த ஐடியாஸ்லாம் அவங்க தான் டெலிவரி பண்ணாங்க. இதெல்லாம் நாங்கள் ஆறு மாதம் முன்னாடி ஐடியாஸ் பண்ணிட்டோம். ஸோ போஸ்டர் ஒன்று பண்ணோன்னா நான் அதில் ஆறு மணி நேரம் உட்காரணும். நைட்டு ஃபுல்லாக உட்காரும், எல்லா வேலையும் முடிச்சுட்டு பதினொன்றரை மணிக்கு அந்த பையனோட உட்காந்து காலைல அஞ்சரை ஆறு மணிக்கு அந்த போஸ்டர் ரெடி ஆகும். ஏன்னா எல்லோரும் திரும்பி பார்க்குற மாதிரி போஸ்டர் இருக்கணும். எல்லா போஸ்டருமே ஒரு விசிட்டிங் கார்டு. ஸோ ஒரு படமாக நீங்கள் மார்க்கெட்டிங்காக பிளான் பண்ணுறீங்க, ப்ரொமோஷனலாக பிளான் பண்ணீங்க, காசு செலவு பண்ண முடியாதுன்னா க்ரியேட்டிவிட்டி தான் யூஸ் பண்ணணும்.
கண்டிப்பாக.
ஸோ இந்த படத்துக்கு நாங்கள் அதை தான் பண்ணினோம்.
ஸோ ஒவ்வொரு படத்துக்குமே இது கண்டிப்பாக தேவை தான். அண்ட் வந்து எல்லா ஃபைனலாக வந்து இப்போ எல்கேஜின்றது வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது மூலமாக த்ரெட்னிங் கண்டிப்பாக ஏதாவது வந்திருக்கும். அட்லீஸ்ட் ஏதாவது ஃபோன் பண்ணி இதில் இது இதுக்கு என்னைய கலாய்க்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நீங்களே சொல்லிங்க நாற்பத்தி மூணு பேரை வந்து டார்கெட் பண்ணி இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போல்லாம் நம்ம சும்மா ஏதோ வாயில் வந்து அடிச்சு விட்டுருப்பேன்.
ஆ அப்படி
நிறைய பேர்லாம் வச்சிருக்கோம். பட் இந்த நீங்கள் அட்லீஸ்ட் த்ரெட்டிங்காவது வந்திருக்கோம். அதாவது உங்களை கொலை பண்ணல, அட்லீஸ்ட் த்ரெட்டாவது பண்ணாங்களா அப்படின்றீங்க.
த்ரெட் ஆ
அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலங்க. அது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு வந்து அரசியல்வாதிகளுக்கு எல்லாருக்குமே இதோட நூறு வேலை எக்ஸ்ட்ராவாக இருக்குது.
கண்டிப்பாக
அதாவது அரசியல்வாதியாக நடிக்கிறதே செம்ம கஷ்டமாக இருந்தது, அரசியல்வாதியாக வாழறது இன்னும் கஷ்டம். அவங்க டேலாம் காலையில் நாலு மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா நைட்டு ஒரு மணிக்குள்ளும் திருப்பி ரெண்டு மணி நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு கிளம்பணும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, கூட்டணி பேசுவாங்களா, இல்லை அவங்களுக்கு சீட்டு கிடைக்குமா, அவங்க பையனுக்கு சீட்டு கிடைக்குமா, மொத்தமாக அவங்க கட்சிக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும், கேட்குற தொகுதி கிடைக்குமா, இந்த கூட்டணிக்கு போகலாமா அந்த கூட்டணிக்கு போகலாமா, இப்போ நம்மளை யாருமே சேர்த்துக்கலான்னா என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஆயிரம் தாட் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. யாரோ ஒரு சின்ன பையன் ஏதோ ஒரு படம் எடுத்து போயிட்டான், அதில் ஒரு போஸ்டரோ இல்லைனா ஒரு டைலாகோ வந்துருச்சு, அதுக்கு போராட்டுற தெம்பு யாருக்கு அதே அளவுக்கு அந்த அளவுக்கு நான் வர்த்தும் கிடையாது. நான் திருப்பியும் திருப்பியும் அதான் சொல்கிறேன், நான் வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன பையன், என்ன அப்படி தான் பார்க்குறாங்க, எனக்கு அப்படி தான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் நான். ஸோ அதனால் நீங்கள் சொன்ன அந்த த்ரெட்லாம் வரல. இன்ஃபேக்ட் நிறைய அரசியல்வாதிகள் பெரிய தலைவர்கள்லாம் இந்த படத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என்கிட்ட இன்புட்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க, இப்படி தான் நடக்கும் அப்படி தான். நான் பர்சனலாக எல்லாருக்கூடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், எல்லா கட்சியிலேருந்தும்.
சூப்பர்
ஸோ அதனால் வந்து என் ப்ரொடியூசர் வந்து நாற்பது வருஷம் அரசியல் பா பாரம்பரிய சினிமா பாரம்பரியம் இருக்கிற ஒரு Ishari K Ganesh, J K Ritheesh வந்து ஒரு எக்ஸ்எம்பி, இப்போ Current Politics இல் இருக்கிறார், Nanjil Sampath one of the icon. இவங்கெல்லாம் ஒரு நையாண்டி பண்ணுற அரசியல் படத்தில் இருக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கை நிறைய அரசியல்வாதிகளுக்கு இருக்குது. ஒரு ரெஸ்பான்சிபிள் படம் தான் இவங்க எடுப்பாங்க, அதில் தான் பகுதியாக இருப்பாங்கன்னு அப்படி தான் எடுத்திருக்கோம்.
சூப்பர். ஸோ R J Balaji சார்ட்டேருந்து next படம் lkg வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையராக படம் வந்துச்சு. நெக்ஸ்ட் படம் வேறு லவ் அண்ட் ரொமான்டிக் அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு இப்போ என்கிட்ட நான் எதிர்பார்க்குற விஷயம் வந்து போய் தூங்கணும், என் ஃபேமிலியோடு இருக்கணுன்றது தான். எனக்கு இப்போதைக்கு லைக் நான் நார்மலாக ஒரு வேலை பண்ணுவேன், அதுக்கப்புறம் நான் ஒதுங்கிடுவேன், என்னோடய வாழ்க்கையை நான் பார்க்க போயிடுவேன். ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அந்த ஸ்பேஸ் கொடுத்துக்கிறது. இப்போ நான் இந்த வேலை பண்ணிட்டேன், இந்த வேலை முடிஞ்சதுன்னா I will be very இப்போவே நான் ரிலீவ்டாக இருக்கேன். ஓகே, படம் முடிஞ்சிருச்சு, ரிலீஸ் ஆக போகுது, ஓகே அந்த இதுக்கு வந்துட்டேன். ரிலீஸ் ஆகி இப்போ கரெக்டாக ரீச் ஆகவும் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு நீங்கள் என்ன எங்கேயுமே எங்கே தேடினாலும் கிடைக்காதுன்ற மாதிரி நான் என்னோடய வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருப்பேன். ஸோ அப்புறம் தான் தெரியும் என்ன பண்ண போகிறேன்ட்டு.
Super sir. L K G படம் வந்து நூறு நாள், அதாவது எல்கேஜிலேருந்து யூகேஜி சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு, யூகேஜிலேருந்து ஹண்ட்ரட் கேஜி, அதாவது ஹண்ட்ரட் கேஜினா நூறு நாள் ஓடுறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள் from Kalakkal team சார்பாக.
Thank you, thank you so much. Kalakkal team அனைவருக்கும் நன்றி.
Thank you sir.
Thank you so much. Interview ஜாலியாக இருந்தது.
Thank you sir.
ஓகேப்பா, lkg படத்தை எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள் அப்படின்னு நான் சொன்னாலும் எல்லாரும் போய் பார்க்க போகிறது கிடையாது. பைரசி சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னாலும் எத்தனை பேர் ஃபோனில் படம் பார்க்குறோம் அப்படின்னு நம்மளுக்கே தெரியும். கரெக்டான விஷயம் கிடையாது. பட் ஸ்டில் வந்து மக்களோட சப்போர்ட் இவ்வளோ ஏன் இருக்குது அப்படின்னா அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. இதையும் தாண்டி நீங்கள் எந்த மீடியமில் இந்த படம் பார்த்தாலும் அது உங்களுக்கு பிடிக்கும். ஸோ நாங்களாம் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம், ஒரு நல்ல விஷயமும் சொல்லியிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் தேட்டரில் போய் பாருங்கள். And thank you so much.